ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா களத்தில் வந்து ஹர்பஜன் சிங் மற்றும் ஷோயப் அக்தர் இவங்க ரெண்டு பேரும் வந்து மோதிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஜென்ரலாகவே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து சண்டை வந்து இருந்துகிட்டே தான் வந்து இருக்கும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து மோதின ஒரு போட்டியில் வந்து அக்தருக்கும் ஹர்பஜனுக்கும் இடையே வந்து பிரச்சனை வந்து வந்திருக்கும். அப்போ வந்து ஹர்பஜன் களத்தில் இருந்திருப்பார், மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ எப்படியும் வந்து பாகிஸ்தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து ஹர்பஜன் கடைசி நேரத்தில் வந்து அடித்து கொடுத்து நம்ம டீம் இந்தியா வந்து ஜெயிக்க வச்சிருப்பார். அப்போ வந்து அக்தரை பார்த்துட்டு இவர் வந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு அக்தரை வேணும்னே வந்து பயங்கரமாக வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து சைகை வந்து காமிச்சிருப்பார். அக்தர் வந்து பதிலுக்கு போடா போடா அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டாக வந்து கடந்து போயிருப்பார். பட் எது எப்படி இருந்தாலும் இந்த பாகிஸ்தான் இந்தியா போட்டி அப்படின்னாலே ஹர்பஜன் வந்து ரொம்ப வெறித்தனமாக வந்து நடந்துக்குவார். ஏன்னா ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சுட்டு கிரவுண்டில் வந்து ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கொடியை வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ அந்த ரசிகர் முன்னாடி போயிட்டு வந்து வம்பிழுத்துருப்பார் அந்த ரசிகரி. ஸோ அந்த மாதிரி வந்து அப்பப்போ வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட் வந்து ஹர்பஜன் வந்து கொடுப்பாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து திரும்ப வந்து மோதி இருக்காங்க. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கிருச்சு. அது சம்மந்தமான நிறையா ஸ்டாட்ஸு ப்ரிடிக்ஷன்லாம் வந்து முன்னாள் வீரர்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து 2017 வந்து நடந்துச்சு. அதில் இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து மோதினாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து சாம்பியன் ஆனாங்க. இந்தியாவுக்கு வந்து படுதோல்வியை தான் வந்து அவங்க வந்து பரிசாக கொடுத்தாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து ரெண்டு முறை வந்து நம்ம வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து வாங்கியிருக்கோம். ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா தோனி தலைமையில் நம்ம வந்து வாங்கினோம். அதேமாதிரி ஒரு முறை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இன்னொரு முறை சாம்பியன் ட்ராஃபி வந்து வாங்கியிருக்கோம். இப்போதைக்கு வந்து ரெண்டு முறை நம்ம வந்து வாங்கியிருக்கோம். பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா நடப்பு சாம்பியன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து தக்க வச்சுக்கணும். அதுவும் வந்து இப்போதைக்கு வந்து பாகிஸ்தான் தான் வந்து ஹோஸ்ட் கண்ட்ரி. அதனால வந்து அவங்களுக்கு இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனை. இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து திரும்ப நம்ம வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து தக்க வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் வந்து உற்சாகத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பாகிஸ்தானுக்கு இப்போ வந்து ஒரு பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்தியா இப்போ இங்கிலாந்து தொடர 3-0 அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து கைப்பற்றியிருக்கோம். இந்திய மண்ணில் போட்டி நடக்குதுங்கிறப்ப இந்தியாவுக்கு ஒரு ஃபேவராக இருந்துச்சு. இங்கிலாந்தை படுதோல்வி அடைய வச்சுருக்கோம். பட் அதுவே வந்து பாகிஸ்தான் வந்து ஃபைனல் போட்டியில் வந்து தோற்றுருக்காங்க. பாகிஸ்தான், நியூசிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மூணு அணிகளுக்கு இடையான முத்தரப்பு போட்டி வந்து இப்போ பாகிஸ்தானில் வந்து நடந்துச்சு. இதில் ஃபைனலில் பாகிஸ்தான் வந்து தோற்றுருக்காங்க. ஸோ சொந்த மண்ணில் பாகிஸ்தான் ஃபைனலில் தோற்றது அந்த அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த IL T20 அதில் வந்து நமக்கு வந்து இறுதி போட்டிக்கு முன்பாக ஒரு நகைச்சுவையான விஷயம் வந்து நடந்திருக்கு. அக்தரும் அதேமாரி வந்து நமக்கு ஹர்பஜனும் பார்த்தீங்கன்னா நம்ம துபாய் கிரவுண்டில் வந்து இருந்திருப்பாங்க. அப்போ வந்து பிளாஸ்டிக் பேட்டை வந்து கையில் ஹர்பஜன் வந்து வச்சுட்டு இருந்திருப்பார். அக்தர் பார்த்தீங்கன்னா வந்து பாலை வந்து வச்சுட்டு இருந்திருப்பார். அப்போ இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி வந்து எலியும் பூனை மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். அந்த வகையில் வந்து திரும்ப அந்த சாம்பியன் ட்ராஃபிக்கு முன்பாக இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு வரும்பொழுது ஹர்பஜன் வேணும்னே வந்து வம்புழுக்கிற மாதிரி வந்து அக்தர்கிட்ட போனதும், அக்தர் வந்து அடிக்க வரதும், ஹர்பஜன் வந்து தள்ளி விடுறதும், ஸோ திரும்ப நீயா நானா, இந்தியாவா பாகிஸ்தானா, ஹர்பஜன் வந்து இந்தியானும் அக்தர் வந்து பாகிஸ்தானும் சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நன்றி.